அதிமுக இன்றைய தினத்தில் எம்ஜிஆர் ஜானகி அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை மிக சிறப்பாக கொண்டாடி வருகிறது. இது குறித்து நம்மிடையே பேசுவதற்காக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் இணைந்திருக்கிறார். அதிமுகவுக்கு எவ்வளவு முக்கியமான ஒரு நபர் ஜானகி அம்மையார்? ஏன்னா அவங்க முன்னாள் முதலமைச்சராகவும் இருந்திருக்காங்க. அதிமுக அவர்களது இன்றைய தினத்தில் அவங்களுடைய நூற்றாண்டை கொண்டாடுவதற்கான முக்கியத்துவம் பின்னணி.
கட்சியை பொறுத்தவரையில அதாவது ஜே ஜான் பிரிஞ்சது எப்போ புரட்சி தலைவருடைய மறைவுக்கு பிறகு, அதாவது 88 ஆண்டு, 87 மறைந்த பிறகு 88ல் ஜே ஜான் பிரிஞ்சுது.
88.
அப்புறம் 89ல் அம்மா வந்து நிரூபிச்சாங்க. அதாவது கிட்டத்தட்ட 27க்கு மேற்பட்ட இடங்கள், பொதுமக்களுடைய ஆதரவு, தொண்டருடைய ஆதரவு. அவங்க பெருந்தன்மை என்ன பண்ணிட்டாங்க, இனிமே வந்து கட்சி நடத்துறதுக்கு புரட்சி தலைவி அம்மா தான் ஒரு ரைட் உமன், ரைட் பர்சன் அடிப்படையில் அதை என்ன பண்ணாங்க, சின்னத்தை வந்து பிரிஞ்ச சின்னத்தை ஒன்னாக்குறதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. புரட்சி தலைவர் மாலையை கட்சிக்கு எழுதி வச்சாங்க. இந்த மாதிரி எல்லா வகையிலையும் வந்து கட்சி ஒன்றாவதுக்கு உறுதுணையா இருந்தாங்க. ஆனா அந்த ஒரு எண்ணம் வந்து கழகத்தால் வளர்ந்து செழித்தவர்கள், கோடி கோடியே கொள்ளடித்தவர்கள், அவர்களெல்லாம் வரலையே. அது யார் அதெல்லாம் சொல்றதுன்னு தெரியும் நீங்க. அது அதனால அவங்களுக்கு வரலையே அந்த எண்ணம். அதனால இரும்பு புச்ச கையும் சரங்கு புச்ச கையும் சும்மா இருக்கிற மாதிரி எல்லாம் அந்த அரிப்பு இருந்துனே தான் இருந்துருக்கு ஒரு சில பேருக்கு. ஆனா அன்னைக்கு அவங்க பெருந்தன்மையா இருந்தாங்க, அதை மதிக்கிறோம். இல்லை ஒரு முதலமைச்சர் அது. ரெண்டாவது புரட்சி தலைவருக்கு அரசியலும் சரி, அதே போன்று கலைத்துறையிலும் சரி, ஒரு பெரிய அளவுக்கு முடிசூடா மன்னனா கோல் வச்சுவதற்கு முழு ஒத்துழைப்பு ஒரு ஆணின் வெற்றிக்கு ஒரு பெண் என்ற அடிப்படையில் திருமதி ஜானகி அம்மையாருடைய பங்கு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க பங்கு. எனவேதான் அவர் இன்றைக்கு அவருடைய நூற்றாண்டு விழா இன்றைக்கு கொண்டாடும் போது இன்றைக்கு தொண்டர்கள் அனைவரும் இன்றைக்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியோடு இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
நேற்று 2 மாநில தேர்தல் முடிவுகள் வந்திருக்கு. ஜார்க்கண்ட்ல தொடர்ச்சியா மீண்டும் ஆட்சியில வந்திருக்காங்க. இன்னொரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பாஜக அவங்களுடைய கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு வர்றத பாக்குறோம். எப்படி பார்க்கிறதா?
இல்லைங்க, இப்போ ஒவ்வொரு மாநிலத்தில் ஒவ்வொரு ஐடியாலஜி இருக்கும், சிச்சுவேஷன்ஸ் இருக்கும், ட்ரெண்ட் இருக்கும். ஸோ அதனால மகாராஷ்டிரா வச்சுட்டு நீங்க மற்ற மாநிலத்தை நீங்க ஒப்பிட முடியாது. மகாராஷ்டிரா வெற்றி பெற்றாங்க, ஜார்க்கண்ட் தோத்துட்டாங்க இல்லையா? அதனால இதை வந்து நீங்க வந்து காங்கிரஸ் தான் இந்த கேள்வி கேட்கணும். இது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில எங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 2026 நாங்க தான்.
2026ன்னு சொன்னதால கேட்கிறேன். இந்த நூற்றாண்டு விழா, ஏன்னா நீங்க கலாய்வு போறீங்க, அதுக்கப்புறம் நூற்றாண்டு கொண்டாடுறீங்க, உங்க பொதுச் செயலாளர் சுற்றுப்பயணம் போறான்றாரு, இது எல்லாமே இருக்கும்பொழுது இந்த நூற்றாண்டு விழா எப்படி 2026 தேர்தலுக்கு ஒரு ஸ்டார்ட் அப் கீயா எடுத்துக்கலாமா?
இப்ப ஏற்கனவே பல விஷயங்கள் வந்து பொதுச்செயலாளருடைய வழிகாட்டுதல் படி நடந்துட்டு இருக்குது கல அளவில். அதே இந்த ஒரு முன்னோர்கள் வந்து கழகத்திற்காக உழைத்து அரும்பாடுபட்டவர்கள், பின்புலமாக இருந்தவர்கள், பக்கபுலமாக இருந்தவர்கள், இவரெல்லாம் மறந்துடக்கூடாது. ஸோ அதனால ஜானகி அம்மையார் அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் தொண்டர்கள் சரி, இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நூற்றாண்டு விழாவில் அவங்க சந்தோஷப்படுறாங்க. அதனால அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ்நாட்டுடைய ஒரு வரலாற்றுல பேசக்கூடிய ஒரு வரலாற்று நபர். ஏன்னா அவர்களுக்கு அந்த வகையில் வந்து விழா எடுப்பது ஒரு சால சிறந்த அடிப்படையில் இன்றைக்கு கழகத்தை பொறுத்தவரை விழா எடுக்குதுங்க.
மிக்க நன்றி. அதிமுகவுடைய நூற்றாண்டு விழா இன்னைக்கு ஜானகி அம்மையாருக்காக கொண்டாட இருக்கிறது அதிமுக. அதற்கான ஏற்பாடுகளும் பிரம்மாண்டமாக தடபுடலாக ஒரு பக்கம் நடந்து வருகிறது. இப்போ ஏராளமான நிர்வாகிகளும் இங்கே வந்திருக்கிறார்கள். ஒளிப்பதிவாளர் அம்ஜித்துடன் news18 tamilnadu செய்திகளுக்காக சுபாஷ் பிரபு.